சாராயத்தை தேடி போகும் மனுஷனே, ஒரு சங்கதியே சொல்லுற நானும் கேளுங்கண்ணே. சாராயத்தை தேடி போகும் மனுஷனே, ஒரு சங்கதியே சொல்லுற நானும் கேளுங்கண்ணே. கோட்டர நீ அடிச்சா கோமாளியாவே, ஆப்ப நீயும் அடிச்சா அரை குறையா போவே. புல்ல நீ அடிச்சா மண்ணுக்கு இரையாவே. சாராயத்தை தேடி போகும் மனுஷனே, ஒரு சங்கதியே சொல்லுற நானும் கேளுங்கண்ணே. சாராயத்தை தேடி போகும் மனுஷனே, ஒரு சங்கதியே சொல்லுற நானும் கேளுங்கண்ணே. போதையில் தள்ளாடி நடக்கிறியே, பார்க்கவே கேவலமாயிருக்கிறியே. போதையில் தள்ளாடி நடக்கிறியே, பார்க்கவே கேவலமாயிருக்கிறியே. வாயில வந்ததெல்லாம் பேசுறியே, வம்பே விலை கொடுத்து வாங்குறியே. வாயில வந்ததெல்லாம் பேசுறியே, வம்பே விலை கொடுத்து வாங்குறியே. திருந்தி வாழ ஆசை இல்லையா, குடிமறக்க எண்ணமில்லையா? உனக்கு திருந்தி வாழ ஆசை இல்லையா, குடிமறக்க எண்ணமில்லையா? கோட்டர நீ அடிச்சா கோமாளியாவே, ஆப்ப நீயும் அடிச்சா அரைகுறையா போவே. புல்ல நீயும் அடிச்சா மண்ணுக்கு இரையாவே. சாராயத்தை தேடி போகும் மனுஷனே, ஒரு சங்கதிய நானும் சொல்லுறேன் கேளுங்கண்ணே. சாராயத்தை தேடி போகும் மனுஷனே, ஒரு சங்கதிய சொல்லுற நானும் கேளுங்கண்ணே. உழைக்கும் பணத்தை எல்லாம் அழிக்கிறியே, உடம்பு சுகத்தை இழந்து தவிக்கிறியே. உழைக்கும் பணத்தை எல்லாம் அழிக்கிறியே, உடம்பு சுகத்தை இழந்து தவிக்கிறியே. மனைவி மக்களை நீ அடிக்கிறியே, அவங்கள அவமானம் நீ படுத்துறியே. மனைவி மக்களை நீ அடிக்கிறியே, அவங்கள அவமானம் நீ படுத்துறியே. திருந்தி வாழ ஆசை இல்லையா, குடி மறந்து விட எண்ணம் இல்லையா? உனக்கு திருந்தி வாழ ஆசை இல்லையா? குடியை மறந்து விட எண்ணம் இல்லையா? சாராயத்தை தேடி போகும் மனுஷனே, ஒரு சங்கதியே சொல்லுற நானும் கேளுங்கண்ணே. சாராயத்தை தேடி போகும் மனுஷனே, ஒரு சங்கதியே சொல்லுற நானும் கேளுங்கண்ணே. குழந்தைகள் எதிர்காலத்தை பாழாக்குறியே, குடும்ப கௌரவத்தை புதைக்கிறியே. குழந்தைகள் எதிர்காலத்தை பாழாக்குறியே, குடும்ப கௌரவத்தை புதைக்கிறியே. காலையில் நல்லவன் போல் நடிக்கிறியே, காலம் வரும் முன்னே சாகிறியே. காலையில் நல்லவன் போல் நடிக்கிறியே, காலம் வரும் முன்னே சாகிறி, காலம் வரும் முன்னே சாகிறியே. திருந்தி வாழ ஆசை இல்லையா? மதுவை மறந்து விட எண்ணமில்லையா? உனக்கு திருந்தி வாழ ஆசை இல்லையா? மதுவை மறந்து விட எண்ணமில்லையா? மனிதா திருந்தி வாழ ஆசை இல்லையா? மதுவை மறந்து விட எண்ணமில்லையா? திருந்தி வாழ ஆசை இல்லையா? அண்ணே மறந்து விட எண்ணமில்லையா? சாராயத்தை தேடி போகும் மனுஷனே, ஒரு சங்கதியே சொல்லுற நானும் கேளுங்கண்ணே. சாராயத்தை தேடி போகும் மனுஷனே, ஒரு சங்கதியே சொல்லுற நானும் கேளுங்கண்ணே. கோட்டரை நீ அடிச்சா கோமாளியாவே, ஆப்ப நீ அடிச்சா அரை குறையா போவே. புல்ல நீயும் அடிச்சா மண்ணுக்கு எறையாவே, புல்ல நீயும் அடிச்சா மண்ணுக்கு எறையாவே. சாராயத்தை தேடி போகும் மனுஷனே, ஒரு சங்கதியே சொல்லுற நானும் கேளுங்கண்ணே. மனம் திருந்தி வாழ ஆசை இல்லையா? வாழ்வில் மாற்றம் காண எண்ணம் இல்லையா?
தம்பி திருந்தி வாழ ஆசை இல்லையா? வாழ்வில் மாற்றம் காண எண்ணம் இல்லையா? வாழ்வில் மாற்றம் காண எண்ணம் இல்லையா?